ஏய், எந்த ஊர்?
அம்மா அம்மா, உலகம் போற்றுவோம் உத்தம மாதா எங்கள் கைநாயகி.
அம்மா தாயே நாயகியே உத்தமியே நாயகியே.
ஏய்,
உதயகிரி சூரிய அஷ்டமா சூர்யா உதயக்கூடிய இடம் என்னால.
உதயகிரி இடம் உதயகிரி.
அஷ்டகிரி என்றால் சூரியன் மறையக்கூடிய இடம் என் தம்பி.
அஷ்டகிரி.
உதயகிரி அஷ்டகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன்.
நீ யாரு? ஓஹோ, என்னடாப்பா நீ அண்ணன்ற அவன் தம்பின்ற,
அம்மா
ஆமா
ஆனா உன்னோட ஹைட்டாகிறான் அவன் அண்ணன்.
அம்மா, பவுடர் ரெண்டு பேரும் அவர் அண்ணா,
ஓ
அண்ணன் காம தம்பி தந்தாங்க.
பவுடர் காய்ச்சா நான் அண்ணன். ஐயோ,
தங்கள் பாதத்தில் வணக்கம்மா வணக்கம்மா.
ஆஹா, எது வாழ்வாய் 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 வாழ்வாய்.
ஆமா ஆமா
இரண்டு பேரும் நல்லா இருக்கு.
பார்த்தா அகோர ரூபம், போற பற்கள், கோழி முட்டை கண்கள், செம்பட்ட முடி, நல்ல பயமா இருக்குது அம்மா.
அகோர ரூபம், கோழி முட்டை கண்கள், செம்பட்ட முடி.
வந்துட்டியா? நாடி வந்த சரி என்ன
என்ன தேடி
என்ன நாடி மலையாள தேசம் வந்ததால் என்ன காரணம்?
ஆமா ஆமா அம்மா,
அம்மா, நாங்கள் நாடி நாங்கள் தேடி எதுக்காக வந்து தெரியுமா?
என்ன
ஐயா கண்ட மரம் தாங்கள் அம்மா, முதல்ல நேற்று என்ன ஊராங்க
ஒரே டைமிங்ல மீட்டு போய் தெரியுதா? சரி சரி, டைமிங்ல
சத்தியாம்புலியூர்.
அங்க வந்து எனக்கு நம்பிக்கை இருந்தது. இன்னைக்கு சிட்டி நீங்க வந்துக்கிறீங்க பாரு, உங்க மேல நம்பிக்கை இல்லை.
ஆமா, நம்பிக்கை இல்லை.
அதனால நீங்க தருவியா தரமாட்டியா சொல்லு. தருவியா தரமாட்டியா?
தரமாட்டியா அப்படின்னு ஒரு சத்தியம் வேணும்.
சத்தியம்.
ஏய், ஆத்தா கிட்ட ஆத்தா சொன்னாலே வாக்கு சொன்னதுதான். என்கிட்ட வந்து சத்தியம் கேட்குற?
சத்தியம் முதல்ல சொல்லுங்க.
ஏன்னா இவன் அரக்க பார்த்தவன், அரக்க கூட உள்ளவன், அவன் சந்தேக புத்தி உள்ளவன்.
என்ன சொல்றது, நம்ம என்ன
அதனால நான் சத்தியம் கொடுத்தால் கேட்கிறேன்.
சத்தியம் கொடுத்தாலும்
ஆகாயவான் சாட்சி.
ஆகாயவாணி சாட்சி.
கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன். இதுவே சத்தியம்.
இதுவே சத்தியம். தம்பியா ஓடியா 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 ஓடியா.
அண்ணா ஓட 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 அண்ணா. அண்ணா அம்மா அண்ணா.
டேய், இனிமே சத்தியம் வாங்கிட்டோம்.
ஆமா.
நீ வந்து கூட்டியாட்டில் ஹோட்டல்லாம் போடக்கூடாது.
ஆ சரி அண்ணா.
என்ன பெரிய ஷோரூம் கட்டி அதில் ஹோட்டல் நடத்து.
ஆ சரி அண்ணா. சரி அண்ணா.
சத்தியம் வாங்கிட்டோம்.
ஆமா, அம்மா கொடுக்குறேன்ட்டாங்க.
நம்மளும் ஒரு பையன்
ஆ இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
எல்லாம் ஏமாத்தி வாங்கிடலான்னு பாத்துக்கிறீங்க.
ஆட்ட முடியுமா சட்ட முடியுமா?
பாத்தியாங்க
முடியாது முடியாது.
இப்ப கேட்கணும்.
ஏன்னா இரு, எனக்கு கொஞ்சம் மீசை முறுக்கி விடுங்க.
உனக்கு முறுக்கின்றாங்க.
எங்க அண்ணன் முறுக்கி விடுவார்.
ஆமா,
எங்க அண்ணனுக்கு நான் முறுக்கி விடுவேன்.
அண்ணா வந்து அம்மா மாதிரியா, தம்பி வந்து அப்பா மாதிரி.
தோலுக்கு தோழர். தோலுக்கு தோழர்.
தோலுக்கு தோல், புஜத்துக்கு புஜம், பலத்துக்கு பலம்.
அண்ணன் பிய புண்ணாக்கெல்லாம் துண்ணு வந்தவர்,
நான் கீழே போனாலும்
தம்பி வெறும் புண்ணாக்கு மட்டும் துண்ணு வந்துருக்காரு.
அது கிடையாது. அம்மா, மணிமந்த பரம்புன்னு சொல்றாங்களே, அது யாருக்கிட்ட அம்மா இருக்குது?
ஆமா, எங்கிட்ட தான் இருக்குது, எங்கிட்ட தான், எல்லாம் தான், எல்லாம் தான்.
அப்புறம் வீரஜாட்சி, வீரபம்பை, பஞ்சாட்சரம், இதெல்லாம் யாருமா அடக்கம்?
இது அனைத்துமே இந்த உலகமே அடக்கம்.
இந்த உலகத்துக்கே அடக்கம்.
உலகத்துக்கு அடக்கம்.
ஆமா, அந்த உலகம் அடக்கம், இந்த உமையவளும் அடக்கம்,
சரியம்மா, அந்த உலகம் அடக்கம், நீயும் அடக்கம்.
இந்த உமையவளும் அதுக்கு அடக்கம்.
நானும் அடக்கம்.
ஏம்மா, அதை மட்டும்
பாத்தாங்கிட்டாங்க.
ஆ கொடுத்துட்டா
என் கையில கொடுத்தனா அது வெள்ளையா இருக்குதா, சிவப்பா இருக்குதா, இல்ல ரோஸ் கலர் இருக்குதா பார்த்துட்டு நான் கொடுத்துறேன்.
ஆ
நானும் அரக்கப்பதன், நீயோ தெய்வம்.
அரக்க பகல் தெய்வம், லோக மாதா, உலகம் காக்கும் ரட்சகி.
ஏய் கண்ணா, அதுக்கு பதில் நீ வேற எதை வேணா கேள தரேன்.
அம்மா
இல்லையம்மா, நான் பார்த்துட்டு
நம்பிராத
அம்மா நான் பார்த்துட்டு கொடுத்துறேன்.
கொடுத்துறேன்.
நம்பிராத நம்பிராத.
அம்மா நாங்க ரெண்டு பேரும் நேர்மையான பசங்க.
அம்மா
ஏய் மீன் பசங்க
யார் பசங்க ஆசைப்பட மாட்டேன்.
ஏன்னா கண்ணு தெரிஞ்சுல அவங்க கையில் வச்சிருக்கும் போதே போட்டா தெரியலையா?
எதுக்கு சின்ன பையனை வச்சுக்கிறீங்க? சின்ன பையன் ஆடுறான், சின்ன பையன் ஆடுறான், அவனை வச்சுக்கிறீங்க.
வண்டி வேற பார்க்கணும்.
இல்ல
ஏய்
ஆத்தா
டேய் ராஜா சொல்றான் பாரு, எம்மா நான் நல்ல பொண்ணு, இந்த ஊருக்கு தான் தெரியும் நீ நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணு.
எங்க எங்க ஊர் பொண்ணாட்டு இருக்க?
நான் பார்த்துட்டு கொடுத்துறேம்மா.
ஏய் அதானே இந்த அப்படி இந்தா.
நாங்க என்ன பண்ண போறோம்? தம்பியா,
நீ போட்டுலாம்பா.
நீ போட்டுக்கிறியா?
ஏன்னா எனக்கு போட்டு விடு, நான் உனக்கு போட்டுக்கிறேன்.
நீ இதை போட்டுக்க,
ஆமா
நான் இதை போட்டுக்கிறேன்.
மாலை போட்டாச்சா? இல்ல இல்ல, பெரிய பையன்
ஆமா இல்ல இல்ல
மாலை போட்டாச்சு.
பெரிய பையன் உள்ள எடுத்துட வேண்டியதுதான்.
இப்படி வாங்க, அப்படி போலாம். மாலை போட்டாச்சு.
அப்ப திட்டு அந்த செலவு பிடிச்சிக்கிறான், வந்த உடனே எடுத்துட வேண்டியதுதான்.
எங்களை நாங்கள் பலி கடை வேணா
இல்ல மாலையெல்லாம் போட்டுக்கிறீங்களா?
ஏன்னா அந்த இன்னொரு இருக்குது கையில,
இப்படி படுத்துக்கணும். என்ன ஒருத்தன் லாட்டர் அப்படி தவளை மாரி படுத்துக்கிறான்.
எது அதையும் பிடிக்கும்.
அதை வச்சுடு.
கேளு போய் அம்மா கிட்ட சொல்ல.
ஏன்னா இது போட்டு கொடுத்து அது கையில இருந்தா நல்லா இருக்கும் போல தெரியுது. அது
ஒண்ணு சூழாயிட்டு கொடு, இல்ல வில்வாரத்து வேலை ஆயிட்டு கொடு.
ஏடா இங்க படுத்துங்குது. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா புரியா? இப்படி தலைகீழ போடுற.
ஏன்னா நம்ம இஷ்டம், நம்ம எப்படி
தலை அக்கலத்தில் போயிடா.
இதை எப்படி வைப்போமா? இதை தலை மேல வைப்போமா?
இப்படி திருப்பி
இப்படி திருப்பி அப்படியே நேரா போ.
காலைல தோசை கூட தோசை கூட உதவும்.
திருப்பலாம்.
திரும்ப 3 தோசை ஊற்றலாம், 3 தோசை ஊற்றலாம்.
திருப்பி புடுறா
ஓ, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி தராரு. 3 தோசை ஊற்றலாம் கிடையாது.
தம்பியா, நேரா போங்க ரெண்டு பேரும். ஏன்னா இப்போ கறிகிரி போகிறதுல ஆடி மாதம் அம்மனுக்கு திருவிழா இல்லை,
ஆ
ஆமா.
அதனால போங்க.
ஓ ஆமா.
கழனியில் நெல் அறுத்துட்டு இருக்கோம். அந்த வரப்புல எலி வளர்க்கும், ஒரு குத்துக்கு 3 எலி வரும். நல்லா இருக்கும்.
வெள்ளை இல்லையா? என்னை பார்த்து எலி பிடிக்க மாதிரி இருக்குதா?
முகத்தை பார்த்தாலும்
இங்க வாடி.
வாடிடா.
வாடி, வாடி. டேய், இங்க போடி.
நான் அப்பவே சொன்ன கேட்டியா நீ? ஏய் ராஜா வா. பாக்கிறேன்.
ஆ.
போய் போற.
ஆத்தாவா?
இது ஆத்தாவா?
ஆத்தாவது ஆத்தாவது.
ஏய், எங்க அண்ணன் பெரிய கடவுள், நான் ரெண்டாவது கடவுள்.
குமரா, ஆணவத்தில் ஆடாத, அழிக்க வருவான் முருகன்.
கோழி
ஏய், நான் ஆணவத்துல ஆடுவேன், எதுல வேணாலும் ஆடுவேன்.
முருகன் வருவான், பருப்பு அவங்கள.
தம்பி, இவளை கோழி அறியாத அவன் வருது.
ஆமா ஆமா, சிவம் இல்லை சொல்லிட்டு போ, அவன் போட்டான்.
எவன் வந்தான் சக்தி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டான். எவனால எத்தனை நாள் தலை கீழாகவும் கால் மேலாகவும் தான் செஞ்சான்.
ஆமா, ஏன்னா தடக்குற எனக்கு அந்த முதல்ல இருந்து நிக்க சொன்ன பாரு, ஏன்னா குரங்கு மூக்கு வழியா வந்துட்டுனா அப்புறம் முறி உள்ள போட்டுக்கணும் மறுபடியும் நின்ன.
ஓ
ஏன்னா எம்மா கஷ்டம்.
மறுபடியும் என்ன அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்தோம்டா.
ஏய், நீ நிப்பியா? நீ நிப்பியாடா? நானும் எங்க அண்ணன் நின்னண்டா.
இனிமேல் யார் சாமி?
நான் நீ பெரிய கடவுள், நான் சின்ன கடவுள்.
நீ சின்ன கடவுள்,
ஏன்னா அவர் பெரிய ஆண்டவனா.
நீ பெரிய ஹோட்டலு, நான் சின்ன ஹோட்டலு.